என்னுடைய பெயர் வி கே வாசுதேவன். என்னுடைய card number six two four three. என்னுடைய வயசு முப்பத்தி ரெண்டு. இது வரைக்கும் ஒரு மூணு படம் பண்ணியிருக்கேன். காதலில் வந்து ஃபுல்லாக அந்த டான்ஸு ஃப்ரெண்டு கேரக்டர் மாதிரி டான்ஸ் ஆடியிருக்கேன். ஜியில் ஃப்ரேமில் வர மாதிரி ஒரு ஷார்ட் பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் நிறைய மேடை நாடகங்கள், சமுத்திர சமூக சிந்தனை நாடகங்கள் நடிக்கிறது. அது இல்லாமல் மிமிக்ரி பண்ணுறது வந்து என்னுடைய தனி சிறப்பு.
தென்னிந்திய நடிகர் சங்க நிர்வாகிகளின் செயல்பாடுகளை கண்டு அதிர்ந்து போனேன். தமிழக அரசு செய்ய வேண்டிய அனைத்து திட்டங்களையும் தென்னிந்திய நடிகர் சங்கத்தை சேர்ந்தவர்கள் சிறந்த முறையில் செய்ததை நான் தொலைக்காட்சியில் பார்த்து மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன்.
கண்ணே, என்னடா நீங்க இந்த மாதிரி பண்ணுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. திடு திடுன்னு பார்த்தா அந்த பக்கம் விஷாலு கடலூர்ல கடல்ல இறங்குறாரு, இந்த பக்கம் பார்த்தா கார்த்தி பார்த்தா சென்னையில கடல்ல இறங்குறாரு. ஒரே தண்ணியிலெல்லாம் இறங்கி நீங்க நடிப்பீங்க அப்படின்னு தான் நினைச்சோம். ஆனா ரியல் ஹீரோ நீங்க தான்.